திருச்செந்தூர் முருகனுக்குன்னு ஒரு பெரிய கதையே இருக்கு. ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி கடவுள் சிலையை எடுத்துட்டு போய் வெள்ளைக்காரங்க வந்து நடுக்கடல்ல போட்டதாகவும், அது ஒரு ஒருத்தர் கனவுல போயிட்டு நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி முருகன் சொன்னோன்னா அந்த இடத்துல போய் தேடுனா அந்த முருகன் கிடைச்சதாகவும் நிறைய கதைகள் இருக்கு. கல்யாணம் ஆகலையா திருச்செந்தூர் முருகனை போய் பாரு, குழந்தை பிறக்கலையா திருச்செந்தூர் முருகனை போய் பாரு, போய் முருகான்னு ஒரு வார்த்தை கூப்பிடு, அந்த முருகன் உனக்கு உன் குரலுக்கு ஓடி வருவார்.
அம்மா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து எல்லாத்துக்குமே போகலாமா. ஒருத்தவங்களுக்கு வேலையே இல்லை வேலைக்கு போகலாம். ஏன்னாம்மா குருனோட டைரக்ட் பார்வை இருக்க ஒரு திருத்தலம்மா திருச்செந்தூர். திருச்செந்தூர் கோயிலே வந்து it's the Mandir for success அப்படிம்பாங்க நார்த்ல. அப்படின்னா என்னன்னா ஒரு வெற்றிக்கான கோயில் அப்படின்றாங்க. உலகத்திலேயே வந்து இந்த பூலோகத்திலேயே கைலை மலைக்கு ஈக்குவலான ஒரு திருத்தலம் இருக்குன்னா அது திருச்செந்தூர் திருத்தலம் தானா.
இப்ப திருச்செந்தூர் முருகனுக்கு நம்ம பூஜை பண்ணணும்னா என்ன வச்சு பூஜை பண்ணணும்? அவருக்கு பிரசாதம் இதை வச்சு அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொன்னா என்ன வச்சு பூஜை பண்ணணும்?
பொதுவாம்மா முருகன் கிட்ட பெருசா கோரிக்கைலாம் நம்ம கேட்கவே வேண்டியதில்லை. அதாவது முருகா எனக்கு அது கொடு, இது கொடு, இது வேணும், அது வேணும், காரு வேணும், சொத்து வேணும், வீடு வேணும், பங்களா வேணும், அதெல்லாம் கேட்க வேணாம். முருகா என்னைக்கும் நீ என் கூட இரு, எனக்கு எது நல்லதுன்னு நீ நினைக்கிறியோ அது எனக்கு கொடு, ஆட்டோமேட்டிக்கா அவன் கொடுத்துருவான்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தை பத்தி பார்க்க போறோம்னா, நிறைய பேர் இந்த கடவுளை பத்தி கேட்டு சொல்லுங்க, அந்த கடவுளை பத்தி கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஆனா நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருச்செந்தூர் முருகனை பத்தி கேட்டு சொல்லுங்க அக்கா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. திருச்செந்தூர்னாலே வந்து யாருக்குங்க பிடிக்காது? முருகா அப்படின்னு சொன்னாலே முருகன் ஓடி வந்துருவாரு. அந்த முருகனை பாக்குறதுக்கு மக்கள் எங்கெங்க இருந்தோ திருச்செந்தூருக்கு போவாங்க. திருச்செந்தூர் முருகனுக்குன்னு ஒரு பெரிய கதையே இருக்கு. ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி கடவுள் சிலையை எடுத்துட்டு போய் வெள்ளைக்காரங்க வந்து நடுக்கடல்ல போட்டதாகவும், அது ஒரு ஒருத்தர் கனவுல போயிட்டு நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி முருகன் சொன்னோன்னா அந்த இடத்துல போய் தேடுனா அந்த முருகன் கிடைச்சதாகவும் நிறைய கதைகள் இருக்கு. கல்யாணம் ஆகலையா திருச்செந்தூர் முருகனை போய் பாரு, குழந்தை பிறக்கலையா திருச்செந்தூர் முருகனை போய் பாரு, போய் முருகான்னு ஒரு வார்த்தை கூப்பிடு, அந்த முருகன் உனக்கு உன் குரலுக்கு ஓடி வருவாரு அப்படின்னு சொன்னா எப்பயுமே கூட்டமா இருக்கிற கூட்டம் அப்படின்னு பார்த்தா திருப்பதி, அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகனை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவரை பத்தின முழு டீட்டெயில், அந்த கோவிலை பத்தின முழு டீட்டெயில் வந்து இன்னைக்கு கேட்டு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சோ இன்னைக்கு நம்ம யாருக்கிட்ட இந்த விஷயம் எல்லாம் கேட்க போறோம் அப்படிங்கிற ஆர்வமும் நம்மளுக்கு இருக்கும். நம்ம டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க கேட்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். சோ எல்லாரும் வந்து இவங்க கிட்ட இதை பத்தி கேட்டு சொல்லுங்க, இதை பத்தி கேட்டு சொல்லுங்கன்னு கொஸ்டின் வைக்கிறாங்க. அதுல முதல்ல பார்த்தா வந்து திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனை பத்தி மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எதுக்கு மக்கள் அதிகமா போவாங்க?
அம்மா, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து எல்லாத்துக்குமே போகலாம்மா. ஒருத்தவங்களுக்கு வேலையே இல்லை, வேலைக்கு போகலாம். ஏன்னாம்மா குருனோட டைரக்ட் பார்வை இருக்க ஒரு திருத்தலம்மா திருச்செந்தூர். இன்னொன்று ப வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலே வந்து it's the Mandir for success அப்படிம்பாங்க நார்த்ல. அப்படின்னா என்னன்னா ஒரு வெற்றிக்கான கோயில் அப்படின்றாங்க. எதுல இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாருமே லைஃப்ல தோத்துடணும் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. நம்ம எல்லாருமே ஓடிட்டே இருக்கோம். எதுக்கு? ஏதோ ஒரு நோக்கத்தோட நம்ம வந்து சாதிக்கணும், சக்சஸ் ஆகணும் அப்படின்றது. அந்த சக்சஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் கோயில். இந்த திருச்செந்தூரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி எப்படி வழிபாடு பண்றது அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடிமா திருச்செந்தூர்னோட பெருமைகளை மக்களுக்கு சொல்லிடலாம்.
கண்டிப்பா திருச்செந்தூர்ல நிறைய பெருமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல முதல்ல எதை சொல்ல போறீங்க?
ஆஹ் ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அறுபடை வீடுல இரண்டாம் படை வீடா இருக்கிறது இந்த திருச்செந்தூர் முருகர் கோயில்மா. சரிங்களா? இதை வந்து அருணகிரிநாதர் பாடும்போது கைலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே அப்படின்னு பாடியிருக்காரு. அப்படின்னா என்னன்னம்மா, உலகத்திலேயே வந்து இந்த பூலோகத்திலேயே கைலை மலைக்கு ஈக்குவலான ஒரு திருத்தலம் இருக்குன்னா அது திருச்செந்தூர் திருத்தலம் தானா. ஓகேங்களா? இந்த முருகப்பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா செந்தூரன் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு.
கண்டிப்பா திருச்செந்தூர்ல செந்தூரன் முருகன் தான் சொல்லிட்டு இருக்கும்.
ஆமா ஆமா, செந்தூரன் அப்படின்ற ஒரு பேரும் இருக்குமா. பொதுவா பாருங்க, இந்த திருச்செந்தூரை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னானே முருகப்பெருமான் திருச்செந்தூர் வந்த வரலாறு மக்களுக்கு தெரியணும்.
கண்டிப்பா.
ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல ஆஹ் தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் போர் இருந்துட்டே தான் இருக்கும். அது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி சூரபத்மனுக்கும் தேவர்களுக்கும் கடுமையான போர் இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சூரபத்மனோட பாவ பாத்திரம் நிரம்பி வழியுது. அப்ப வந்து சிவபெருமான் சொல்றாரு, ஏன்னா முருகர் தான் வந்து தேவசேனாதிபதி. அப்ப முருகர் கிட்ட சொல்றாரு, நீ போய் சூரபத்மான வதைக்கிற காலம், வதம் பண்ற காலம் வந்துடுச்சு அப்படிங்கிறாரு. சோ முருகப்பெருமான் வந்து கைலாயத்துல இருந்து புறப்பட்டு இந்த திருச்செந்தூர் வராரு. திருச்செந்தூர் வழியாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரபத்மனோட ஊர் வீர மகேந்திரபுரி அப்படின்ற ஊரு, அதுக்கு போகணும். அப்ப வரும்போது என்ன பண்றாரு முருகப்பெருமான், வர வழியில ஒரு ஒரு சிவன் கோயிலா தரிசனம் பண்ணிட்டு வராரு. சக்சஸ் வேணும் இல்லைங்களா? தரிசனம் பண்ணிட்டு திருச்செந்தூர் கிட்ட வரும்போது பிரம்மதேவர் என்ன சொல்றாரு, கூட படையோட தானே வராங்க. பிரம்மதேவர் என்ன சொல்றாரு, எதுக்கும் ஒரு முறை நம்ம வந்து சூரபத்மன் கிட்ட தூது அனுப்பலாம், சமாதான தூது அனுப்பலாம் அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. முருகப்பெருமானும் அதை ஏத்துக்குன்னு என்ன பண்றாரு, கதிர்காமத்துல முருகர் தங்கிடுறாரு.
தங்குறதுக்கு முன்னாடியே என்ன பண்றாங்க, திருச்செந்தூர் வரும்போதே வீரபாகு அப்படின்னு ஒருத்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரபத்மனுக்கு தூது அனுப்புறாங்க. வீரபாகு போயிட்டு சூரபத்மன் கிட்ட எவ்வளோ சொல்லியும் சூரபத்மன் அதுக்கு செவி சாய்க்கவே இல்லை. சூர வீரபாகு திருப்பி வந்து முருகப்பெருமான் கிட்ட சொல்றாரு, அண்ணா ஆஹ் முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடாது அப்படிங்கிறார். அப்படின்னா முதல்ல வாயில ஏதாவது புடிச்சிச்சுன்னா விடாதான், முட்டாள் வந்து எதையாவது புடிச்சுன்னா அதை விடவே மாட்டான், கடைசி வரைக்கும் அதான் பண்ணுவானா. சோ அப்படி சொல்லி என்ன சொல்றாரு, அண்ணா உங்களோட வேலுக்கு மட்டும்தான் சூரபத்மன் அடங்குவா, வேற எதுக்குமே அடங்க மாட்டான் அப்படின்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, போர் புரியலா அப்படின்னு முடிவு பண்ணி வீர மகேந்திரபுரிக்கு போறாங்க. வீர மகேந்திரபுரி நெருக்கத்துக்கிட்ட போகும்போது என்ன ஆகுதுன்னா, பிரம்மதேவர் சொல்றாரு, இந்த வீர மகேந்திரபுரியில முருகப்பெருமானான பழனி ஆண்டவனான நீங்க கால் வைக்கிறதுக்கு தகுதி கிடையாது, இடம் இல்லை, இது நீங்க கால் வைக்கிற அளவுக்கு உத்தமான இடம் இல்லை, அந்த தகுதி சூரபத்மனுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. சோ என்ன பண்றாரு, ஆஹ் இவர் வந்து முருகப்பெருமான் வந்து கதிர்காமத்திலே தங்கிடுறாரு. அதுக்கப்புறம் போர் நடக்குது. போர்ல சூரபத்மனை வதைக்கிறாங்க. வதைச்சிட்டு என்ன பண்றாங்க, அந்த வீர மகேந்திரபுரியை கடலோட கடலா ஆக்கிடுறாரு முருகப்பெருமான். கடலுக்குள்ள மூழ்கிடுது, கடலோட கடலாயிடுது. அப்படி ஒரு இடம் இருந்ததாவே சுவடு கூட இல்லை. சரிங்களா? இப்போ வந்து ஆஹ் ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சிட்ட பின்னாடி அந்த போர்ல வென்றுட்டாங்க. அதுக்கப்புறம் எத்தனை பாவம், எத்தனை பேரை சாகடிச்சிருக்காங்க. சோ பாவம் சேர்ந்துக்கோ இல்லைங்களா? அப்ப முருகப்பெருமான் என்ன பண்றாரு, சிவ பூஜைக்கு செஞ்சுட்டு கைலாயம் போகணும், அந்த பாவத்தெல்லாம் கழிச்சுட்டு கைலாயம் போகணும் அப்படின்னு ஆன் the வே வரும்போது திருச்செந்தூர்ல நிக்கிறார். திருச்செந்தூர்ல இருந்து என்ன பண்றாரு, அங்க பஞ்சலிங்கத்தை பிரதிஷ்டை பண்றாரு. இப்ப அந்த பஞ்சலிங்கம் இருக்கிறது, ஆமா, முருகப்பெருமான் பிரதிஷ்டை பண்ண அஞ்சு லிங்கம்.
பஞ்சலிங்கம் இருக்கு,
அஞ்சு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு என்ன பண்றாரு, கடல்ல போயிட்டு நீராடிட்டு வராரு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம உப்பு கடல்ல குளிச்ச உடனே டைரக்டா வந்து சிவ பூஜை செய்யக்கூடாது அப்படின்னு தேவர்களுக்கு ஒரு ஒரு விதி இருக்கு. அப்ப அவர் என்ன பண்றாரு, அவரோட வேலால ஒரு நல்ல தண்ணி, நன்னீர் ஒரு கிணறை இது பண்றாரு. ஆஹ் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கந்த புஷ்கரணி, நாழிக்கிணறு அப்படிம்பாங்க. அந்த நாழிக்கிணறுல தண்ணி எடுத்து குளிச்சுட்டு வந்து சிவ பூஜை செஞ்சுட்டு இருக்காரு. அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கையில பூ எடுக்கிறார், வஸ்திரம் எல்லாம் சாத்திட்டார். பூ எடுக்கும் போது தேவர்கள் என்ன சொல்றாங்க, சுவாமி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்ப முருகன் பெருமான் என்ன பண்றாரு, அந்த கையில பூவோட தேவர்களுக்கு என்ன அவசரமோ என்ன பிரச்சனையோ எதுக்காக கூப்பிடுறாங்களோ அந்த பூ வைக்காம பூவோட இப்படி நிமிர்ந்து பார்ப்பாரு. அந்த கோலம் தான் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருக கோலம்.
திருச்செந்தூர் முருகர் கோலம். ஆஹ்
பூவோட இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா thiruchendur murugan வந்து கையில பூவோட இருப்பார்.
சோ இது நிறைய பேருக்கு தெரியாது, உத்து கவனிச்சிருக்க மாட்டாங்க கையில அவர் பூ வச்சிருப்பாரு அப்படிங்கிறது. இந்த காரணத்தினாலதான் பூ வச்சிருக்காரு அப்படிங்கறத தெரிஞ்சுப்பாங்க.
பூ வச்சிருக்காரு, பூ வச்சிட்டு இருப்பாரு. அதே மாதிரி அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு என்ன சொல்லுவாங்க, நம்ம பூஜா மூர்த்தி அப்படிம்பாங்க. பூனா வந்து என்னன்னா நம்ம குரோதங்கள் இருக்கு பாத்தீங்களாமா, காமம், குன்மம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை, மாயை, இந்த மாதிரி எட்டு விதமான குரோ குரோதங்களும் நம்ம லைஃப்ல என்னென்னலாம் வேணும், காமம் வேணும், மாயை வேணும், எல்லாமே வேணும்ல, அத்தனையும் நிவர்த்தி பண்ணக்கூடியவர், பூர்த்தி செய்யக்கூடியவர். அப்ப எல்லாமே வந்துருச்சு, கவனிச்சிங்களா? வாழ்க்கையில என்னென்ன இருக்கோ அத்தனையும் பூர்த்தி செஞ்சுட்டு ஜானா வந்து பாத்தீங்கன்னா ஞானகதியை அடை, விமோச்சனத்தை ஞானகதியை கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பூஜா மூர்த்தி அப்படின்ற பேருமா. இப்ப பெரும்பாலும் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எல்லா முருகர் கோயிலும் குன்றுல தான் இருக்கும் இல்லைங்களா? நம்ம குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் இல்லைங்களா? ஆனா இவரு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கடல் கிட்ட இருக்காரு.
ஆமா
ஆஹ் அது ஏன் அப்படின்னா முருக முருக பக்தர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் என்ன சொல்றாங்கன்னா, மனுஷங்க பிறவா பெருங்கடல் அப்படின்றது அடையறதுக்கும் அதே மாதிரி பிறவி பெருங்கடல்ல நீந்தி கரையேறதுக்கும் முருகப்பெருமான் கடல் கடியில வந்து கோயில் கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் அப்படின்னா நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க, ஒரு ஹிஸ்டரி சொன்னீங்க, டச்சுக்காரங்க தூக்கிட்டு போனாங்க, சூறாவளி காத்தடிச்சிச்சு, அவங்க கீழே போட்டுட்டாங்க.
ஆமா ஆமா
அது அத்தனையும் உண்மைதான். அது அங்கேயே எழுதியிருக்கோமா, எழுதியிருக்கோம்.
ஆமா.
ரொம்ப நாள் கழிச்சு முருக பக்தர் கனவுல வந்து திருப்பி இது பண்ணாங்க.
இப்ப வச்சிருக்க சிலை கூட வந்துட்டு அந்த சிலை கிடையாது. அந்த சிலையை வந்துட்டு பத்திரமா வச்சிருக்கிறாங்க. இப்ப பூஜை பண்ற சிலை வந்துட்டு இந்த அப்படின்லாம் சொல்லுவாங்க.
இல்லம்மா, அந்த சிலை தான், அந்த சிலை தான், அந்த பூவோட தான் இருக்கு, அதே சிலை தான்.
அந்த சிலை தான்.
அந்த கனவுல வந்து அந்த சிலையை தான் திருப்பி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அம்மா இப்ப திருச்செந்தூர் முருகனோட ஒரு அதிசயம் அப்படின்னு சொன்னாம்மா, கடல் மட்டத்துல இருந்து இருநூறு அடி தான் கர்ப்பகிரகம்.
ஆமா,
ஆமா, அதே மாதிரி கடல் மட்டத்தை விட கீழே இருக்கு கர்ப்பகிரகம்.
கீழே.
இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுனாமி வந்துச்சு, கோயில்ல கொஞ்சோண்டு தண்ணி கூட வரல இல்லைங்களா?
ஆமா, அது ஒரு அதிசயம் தானே.
இத ஆமா, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முருகனோட அதிசயம். பொதுவாவே முருகனை வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம முருகு அப்படின்னா அழகு, முருகன் என்னும் அதிசயம் அப்படின்னு தான் வந்து முருக பக்தர்கள் சொல்லவே சொல்லுவாங்க.
இல்ல எல்லாருமே வந்துட்டு எதுக்கு என்ன விஷயம் இருந்தாலும் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வா, ஒரு தடவை போய் நீ திருச்செந்தூர்ல முருகனை முருகா அப்படின்னு உன் வாயால கூப்பிட்டு வா, உனக்கு என்ன கஷ்டமோ அது தீந்துரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனாலதான் மக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, திருச்செந்தூருக்கு எந்தெந்த விஷயத்துக்காக போகணும், மெயினா அவரை வந்து எந்த நேரத்துல வழிபட்டா நல்லது. ஏன்னா நான்கு கால பூஜை நடக்கும், எல்லா எந்தெந்த டைம்ல தான் சாமியை பார்க்கணும் அப்படின்னு சில விதிகள் இருக்கும். சில போறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டைம்ல எந்த டைம் திறந்திருக்கும் அந்த டைம் போய் சாமியை பார்த்துட்டு வரதே அதுவே பெரிய புண்ணியம் நினைப்பாங்க.
ரஷ் இருக்கும்மா.
ஆமா, ஆனா இவரை இந்த நேரத்துல பார்த்தாதான் நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ஆஹ்
அதை நீங்க மக்களுக்கு சொல்லுங்களேன்.
ஆக்சுவலி திருச்செந்தூர் வந்து நாங்க பெரும்பாலும் வந்து ஜாதகம் எத்தனை பார்த்தாலும் அதுல வந்து செவ்வாய் சரியில்லை, இல்ல வந்து குரு வந்து விரயத்துல போறாரு, இந்த மாதிரி என்ன தோஷமா இருந்தாலும் பெருசா வேலை கிடைக்கல, கலத்திரஸ்தானம் சரியில்லை, கலத்திரஸ்தானம் தோஷமா இருக்கு, செவ்வாய் இருக்காரு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்துல ராகு இருக்காரு, இந்த மாதிரி பல விஷயத்துக்குமா பல விஷயத்துக்கு நாங்க சொல்றது வேலையே சுத்தமா கிடைக்கல, குழந்தை இல்லை, அதாவது புத்திரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா தோஷமா இருக்கு, புத்திரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பார்வை இருக்கு, கேது பார்வை இருக்கு, இதெல்லாம் தோஷமா ஜாதக ரீதி. இந்த மாதிரிக்கெல்லாம் நாங்க சொல்றது என்ன அப்படின்னா குரு பகவானோட கன்சர்ன் வேணும். என்ன ஜாதகத்துல பிரச்சனை இருந்தாலும் தேவகுரு பிரகஸ்பதி அவரோட கடாட்சம் இருந்தா எல்லாமே வந்து அடிபட்டு போயிடும். அதாவது எந்த பாவகிரகம் கன்ஜங்ஷன் இருந்தாலும் குரு பார்வை இருந்தா அது வந்து எரேஸ் ஆயிடும், ஹண்ட்ரட் பர்சன்ட் எரேஸ் ஆகாது.
இப்ப thiruchendur murugan வந்து முழுக்க முழுக்க குரு பார்வை இருக்கு.
ஆமா, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குருனோட பார்வை ஜாஸ்தி. அதனால நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னாமா, வியாழக்கிழமை திருச்செந்தூர் முருகர் கோயில்ல இருக்க சொல்லுவோம்.
புதன்கிழமை நைட்டே போயிடணும். வியாழக்கிழமை காலையில ஃபர்ஸ்ட் கடல்ல நீராடிடணும். அதாவது புதன்கிழமை நைட்டே போய் கூடமா தங்குற விதி இருக்கு. நம்ம லாட்ஜு ஹோட்டல்லாம் எடுத்தா கூட திங்ஸ் எல்லாம் அங்க வச்சிடலாம். கோயில் வளாகத்துல தங்கணும். அந்த கடல் பக்கத்துல கோயில் வளாகத்துல பெரிய இடம் இருக்குல்ல, சுத்தி கடல் தானே இருக்கு, அங்கதான் தங்க சொல்லுவோம்.
மேம் அதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா?
பண்றாங்களே.
பண்றாங்களா? ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் மேல அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்க ஒரு பெரிய கேட்டையே க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
இப்ப பௌர்ணமி எப்ப தங்குறாங்க அந்த இடத்துல? அது வந்து முருகஷேத்திரம்மா, முருகஷேத்திரம். அதாவது இருபத்தி ஓரு ஏதோ சொல்லுவாங்க, இருபத்தி ஓராயிரம் அடி வரைக்கும் முருகஷேத்திரமா தான் வரும். இப்ப சிவபு சிவன் கோயிலுக்கும் அப்படிதான். புராதன கோயில்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம், சில கோயிலுக்கு ஆஹ் ரெண்டாயிரத்தி நூறு அடி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கஷேத்திரம். ஒரு கோயில் இருக்குன்னா அங்க அவ்வளோ தூரம் வந்து கஷேத்திரமா கவர் ஆயிடும். அப்ப இது பெரிய கஷேத்திரம் இல்லைங்களா?
அது மக்கள் தங்கலாம், மக்கள் தங்குறதுக்கான இடம் தான், ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது.
தாராளமா தங்க, தாராளம் கிடையாது கிடையாது. கோயிலுக்குள்ளதான் வந்து அவங்க மூடிடுறாங்க, வெளியெல்லாம் நம்ம தங்கலாம். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முருகஷேத்திரம் தான். அங்க தங்கினாலும் உள்ள தங்கின பலன் கிடைச்சிடும். அப்ப நாங்க என்ன சொல்லுவோம்னா, புதன்கிழமையே போயிடுங்க முடியும்னா. புதன்கிழமையே போயிட்டு திங்ஸ் எல்லாம் வந்து லாட்ஜ்ல வச்சுட்டு வெளியே வந்து அங்கேயே தங்கிட்டு மறுநாள் காலையில கடல்ல நீராடிட்டு அதுக்கப்புறம் நாழி கிணறுல குளிக்கணும். நாழி கிணறுல குளிக்கணும். நாழி கிணறுல குளிச்சுட்டு கடல்ல குளிக்கக்கூடாது. முருகர் அப்படித்தானே சிவ பூஜை செஞ்சாரு. சோ நாழி கிணறுல குளிச்சுட்டு முருக தரிசனத்துக்கு டிக்கெட் வாங்கும் போதே பஞ்சலிங்க டிக்கெட்டும் வாங்கிக்கணும். முருகனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு உங்களோட கோரிக்கை என்ன முருகன் கிட்ட கேட்கலாம். பொதுவாம்மா முருகன் கிட்ட பெருசா கோரிக்கை இல்லைங்க நம்ம கேட்கவே வேண்டியதில்லை. அதாவது முருகா எனக்கு அது கொடு, இது கொடு, இது வேணும், அது வேணும், காரு வேணும், சொத்து வேணும், வீடு வேணும், பங்களா வேணும், அதெல்லாம் கேட்க வேணாம். முருகா என்னைக்கும் நீ என் கூட இரு, எனக்கு எது நல்லதுன்னு நீ நினைக்கிறியோ அது எனக்கு கொடு. ஆட்டோமேட்டிக்கா அவன் கொடுத்துருவான். அதாவது நம்ம போய் அவனை வழிபாடு பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோமா, அவனுக்கு தெரியும் உனக்கு என்ன வேணும். ஈசனுக்கும் அப்படிதான் அந்தர்யாமி அப்படிம்பாங்க. நம்ம கேட்கதையும் கொடுப்பாங்க, கேட்க மறந்ததையும் கொடுப்பாங்க. கேட்க கேட்கறத கொடுப்பாங்க, கேட்க மறந்ததை கொடுப்பாங்க, கேட்க நினைக்கிறதையும் கொடுப்பாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவ குடும்ப வழிபாட்டுக்கு இருக்க ஒரு பெரிய ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, எனக்கு இது வேணும், எனக்கு வேலை வேணும், கல்யாணம் வேணும், ஆஹ் வீடு வேணும், கார் வேணும், இதெல்லாம் கேட்காம முருகா எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, உனக்கு தெரியும், நீயா பார்த்து எனக்கு எது கொடுக்குறியோ கொடு, எல்லாத்துக்கும் மேல நீ என் கூடவே இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு, முடிஞ்சு போச்சுமா, அவ்வளவுதான், ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். இப்படிதாம்மா அது வழிபாடு பண்றது விசேஷம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கர்மா ரொம்ப
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்து இப்போ இப்போ நானாவே இருக்கிறேன்னா நான் பிறந்த நாள், இப்போ நான் பிறந்த நாள் வியாழக்கிழமைனா அந்த நாள்ல போய் முருகனை வழிபட்டா நல்லது, அதுவும் திருச்செந்தூர் முருகனை நம்ம பிறந்த தினத்துல போய் வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது உண்மையா?
பிறந்த தினத்தை விடமா நட்சத்திரம் இங்க பேஸ், நட்சத்திரம் நல்ல வேலை செய்யும். அதை விடமா ரொம்ப சூப்பர் என்னன்னா வியாழக்கிழமை அங்க இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பௌர்ணமி தினத்தன்னைக்கு அங்க தங்குறது. இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா அதீத விசேஷம். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு அன்னைக்கு தங்குறது, கிருத்திகைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஏன்னா கிருத்திகைக்கே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் கொடுத்த வரம் இருக்கு. முருக வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கார்த்திகை பெண்களுக்கு வரம் கொடுத்திருக்காரு. இது இன்னொரு பதிவுல பாக்கலாம், இந்த இது லென்த்தா போயிடும்.
அந்த வரத்துனால கார்த்திகை அன்னைக்கு போய் வழிபடுறது நல்லது. சஷ்டி அங்க ஆல்ரெடி கூட்டம் ரொம்ப வழியும், எல்லாராலையும் போக முடியாது. சோ இந்த தினங்கள்ல வழிபடுறது விசேஷமா. போகும்போது வெறும் கையோட போகாம கண்டிப்பா ஒரு அர்ச்சனைக்கு வாங்கிட்டு போகலாம். ஆனா என்ன அப்படின்னா அங்க மூலவர்ல பெரும்பாலும் உடைக்கிறது இல்ல, வெளியே தான் உடைக்கிறாங்க, இல்ல உற்சவருக்கு உடைக்கிறாங்க, பரவாயில்ல. முருகப்பெருமானுக்கு நீங்க வெறும் கையோட போகாதீங்க, உங்களால முடிஞ்சது ஒண்ணு வாங்கிட்டு போங்க, அவ்வளவுதான்.
முருகனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே இருக்கிற மாலை பொருட்கள், அங்க விற்கிற அச்சு வெல்லம் விற்கும், நிறைய விஷ பஞ்சாமிர்தம் விற்கும். முருகன்னாலே பஞ்சாமிர்தம் தான். ஸோ அதுங்களை கொண்டு போய் வச்சுதான் வந்துட்டு மோஸ்ட்லி பழங்கள் வச்சுதான் பூஜை பண்ணுவாங்க. முருகனுக்கு வழிபாடு முறைகள்லாம் பண்றாங்க. இப்ப நம்ம திருச்செந்தூர் முருகனை பார்க்க போறோம். அவர் சில பேருனால அங்க போய் பார்க்க முடியும், இல்ல வீட்டுல ஒரு போட்டோ இருக்கலாம், அதை வச்சு பூஜை பண்ணுவாங்க. இப்ப திருச்செந்தூர் முருகனுக்கு நம்ம பூஜை பண்ணணும்னா என்ன வச்சு பூஜை பண்ணணும்? அவருக்கு பிரசாதம் இதை வச்சு அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொன்னா என்ன வச்சு பூஜை பண்ணணும்?
தேனும் தெனைமாவும்மா. ஏன்னா வள்ளியம்மை அவர் லவ் பண்ணும்போது வள்ளியம்மைக்கு வந்து வள்ளியம்மை வந்து அவருக்கு ஃப்ரீக்வெண்டா கொடுத்தது என்னன்னா தேனும் தெனமாவும். அதனால தேனு தெனமாவு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவரு அதாவது லவ் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட லவ் தான் வந்து பேசப்படும். அதனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தேனும் தெனமாவும். இப்ப திருச்செந்தூர் முருகனை வச்சு வீட்டுல வழிபாடு செய்யறவங்க இருக்காங்க இல்லையம்மா. இப்ப வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் திருச்செந்தூர் போறது ரொம்ப விசேஷம். இப்ப சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் திருச்செந்தூர் போக முடியாதவங்க இயர்லி ஒன்ஸ் போடுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து போகவே முடியாது, மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி போயிருப்பாங்க. அந்த மாதிரி போகவே முடியாதவங்க கூட அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானோட போட்டோ வீட்டுல கொண்டு வந்து வச்சு அவருக்கு ஓலப்பூ அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. ஓலப்பூனா என்னன்னா அந்த அரளிப்பூ, செவ்வரளிப்பூ. அந்த அரளிப்பூ அவருக்கு ரொம்ப விசேஷம். அரளிப்பூ மாலை போட்டு தேனும் தெனமாவும் வச்சு நிவேதனம் பண்றது அப்படின்றது அவரு ரொம்ப பிரீத்தியா வருமா.
திருச்செந்தூர் முருகனுக்கு வீடா இருக்கட்டும் கோவிலா இருக்கட்டும் தேனும் தினமாவும் வச்சு சாமி கும்பிடணும். சரி, இன்னொரு ஸ்டோரி இருக்குல்ல மேம், அங்க வள்ளி தெய்வானைக்கு அங்க ஒரு ஸ்டோரி இருக்கு. அங்க ஒரு குகை இருக்கும், வள்ளி குகை இருக்கும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இங்கதான் வந்து வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணம் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன, எவ்வளவு தூரத்துக்கு உண்மை அப்படின்னு சொல்லுங்க.
இல்லம்மா, ஆக்சுவலி என்னன்னா வள்ளியம்மை வந்து இவர் லவ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ ஒரு முறை வந்து அஹ் வள்ளியம்மை ஃபர்ஸ்ட் வந்து வள்ளியம்மை வந்து ஊடலும் கூடலும் இல்லாத காதலும் இல்லை வாழ்க்கையும் இல்லை இல்லம்மா. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுதுன்னா வள்ளியம்மை வந்து பயம் படணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து விநாயகர் கிட்ட ஹெல்ப் கேட்பாரு. வள்ளியம்மை பயப்படணும், நான் வள்ளியம்மை முன்னாடி ஹீரோவா போய் நிக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்ப விநாயகர் என்ன பண்ணுவாரு, யானையா உருமாறி வள்ளியம்மையை துரத்துவாரு. வள்ளியம்மையை துரத்தும் போது அந்த அம்மா போய் ஓடி ஒழிஞ்ச கொகை தான் வள்ளி கொகை. அதுதான் அந்த கொகை, வள்ளி கொகை. அது வந்து சின்ன குன்று மேலதான் இருக்கும், ஒரு சின்ன குன்று மேலதான் அந்த வள்ளி குகை இருக்கும். அப்ப திருச்செந்தூர் போறவங்க முடியும்னா வள்ளி குகையை போய் பார்த்துட்டு வரலாம், வள்ளி தாயாரோட கடாட்சம் கிடைக்கும் அப்படின்றது.
அங்க நிறைய இப்போ வந்து நாழி கிணறுன்னு ஒரு கிணறு இருக்கு. அங்கதான் கடல்ல குளிச்சுட்டு நாழி கிணறுல குளிச்சுட்டு தான் முருகனை போய் பார்க்கணும். அங்க நிறைய கிணறுகள் இருக்கு, க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அது என்ன கதை மேம்?
ஆமா, அது எல்லாமே வந்து தீர்த்தங்கள்மா. பொதுவா ஒரு கோயில் இருக்குன்னா தீர்த்தங்கள் இருக்கும்லம்மா. இந்த கிணறு தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா முருகனோட வேல்னால வந்து உற்பத்தி பண்ணப்பட்ட கிணறு. அதனால இதுல குளிச்சாலே எல்லாத்துலயும் குளிச்ச பலன் நம்மளுக்கு கிடைச்சிடுமா.
திருச்செந்தூர்ல வந்துட்டு அஹ், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல பிரமிக்கிற மாதிரி ஒரு மூணு விஷயம் இருக்கும். ஒரு மூணு மூணு சமாதி இருக்கும். திருச்செந்தூர் கடலை சுத்தி போ பின்னாடி கூடி வரும்போது ஒரு மூணு சமாதி இருக்கும். அது யாரோட சமாதி? நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா ஜீவ சமாதி ஆயிருக்காங்க சித்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அந்த கோவில் கட்டுனாங்கல்ல, கோவில் கட்டி அங்கேயே இருந்த சித்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா பழைய சாமியாருங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. அது யாரு? மக்களுக்கு அது யாருன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
அம்மா நீங்க கேட்டதுலயே ரெண்டு பதிலும் வந்துடுச்சுமா. அது என்னன்னாம்மா, அவங்க வந்து மூன்று சுவாமிகள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் கட்டணத்துல அந்த கோயில் கட்டணத்துல பெரும் பங்கு வகிச்சவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஜீவ சமாதி தான் அந்த இடம். அது வந்து பாத்தீங்கன்னா யாரு?
ஜீவ சமாதினா மோஸ்ட் ஆஃப் உயிரோட இருக்கும் போதே அடக்கம் பண்ணிடுவாங்க.
ஆமா, அவங்களே வந்து அவங்களே ஜீவ அவங்களே சமாதி நிலைக்கு போயிடுறதுமா. ராகவேந்திரர் எப்படி போனார் அந்த மாதிரி உயிரோடு அவங்க சமாதி நிலைக்கு போயிடுறது. ஆஹ் அந்த மாதிரி அது வந்து பாத்தீங்கன்னா மௌன சுவாமிகள், காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள் அப்படின்னு மூணு பேரு அந்த ஜீவ சமாதி கும்பிடுறதும் ரொம்ப விசேஷமா. இப்ப திருச்செந்தூர் போறவங்க அதெல்லாம் பார்த்துட்டு வரலாம். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா டைமே இருக்காது. அவங்க கண்டிப்பா இந்த கடல்ல குளிச்சுட்டு நாரி கிணறு நாழி கிணறுல குளிச்சுட்டு முருகப்பெருமானை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பஞ்சலிங்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம். டைம் இருக்குன்னா வள்ளி குகை இது எல்லாமே பார்த்துட்டு வரலாம். விசேஷம்.
சோ இதுவும் அங்க விசேஷமான இடம் தான்.
ஆமா ஆமா, பொதுவாவே ஜீவ சமாதி வழிபாடு அப்படின்றது விசேஷம் தானம்மா. அங்க வந்து அந்த சமாதி நிலை அடைஞ்ச ஆன்றோர்கள் அங்கேயே இருப்பாங்கம்மா. அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி மனசுலாம் கிடையாது. போய் வந்து ஒரு கட்டில ஒரு சொட்டு தண்ணி விட்டாலே அவங்க வந்து மனசு ரொம்ப இறங்கிடுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஒரு விஷயமும் இருக்குமா, ஜீவ சமாதி வழிபாட்டுல நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கர்மாவா இருந்தாலும், நம்ம ரொம்ப பூர்வ ஜென்ம பெரிய பாவிகள், எந்த நல்லதுமே செய்யல, அப்படி இருந்தா கூட ஜீவ சமாதியில போயிட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட கர்மாக்கள் அழிக்கப்படும் அப்படின்ற ஒரு ஹிஸ்டரி.
ஓ, நம்ம ஜீவ சமாதியில போய் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இருந்தா போதும்.
எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தங்கணும். தங்கினா அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாக்கள், அதாவது அந்த சமாதி நிலை அடைஞ்ச சித்தர்கள் வந்து நம்மளோட கர்மாக்களை எல்லாத்தையும் எடுத்துப்பாங்களாம். அப்படி ஒரு வரலாறும் இருக்குமா.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன கேட்கணும்னா வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் திருச்செந்தூருக்கு குழந்தை இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அங்க திருச்செந்தூருக்கு குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டி திருச்செந்தூருக்கு போங்க?
அம்மா பொதுவாவே முருகப்பெருமானோட வழிபாட்டிலே ஒண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சஷ்டியில விரதம் இருங்க, அகப்பையில கருக்கூடும் அப்படிம்பாங்க. முருகப்பெருமானை நோக்கி நம்ம விரதம் இருந்தா நம்மளுக்கு வந்து லட்சம் பர்சன்ட் குழந்தைக்கான பிராப்தமே இல்லை அப்படின்னா கூட கண்டிப்பா ஒரு குழந்தை பிறக்குமா, ஆண் குழந்தை, அழகான ஆண் குழந்தைன்றது பிறக்கும். அதே மாதிரிமா முருகப்பெருமானை யாரு தினம் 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 வழிபடுறாங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா தேவனை போல கந்தர்வனை போல அழகாவாங்க அப்படின்றதும் விதிம்மா.
இப்போ வந்து சில பேர் வந்துட்டு சாமி கும்பிடுற பழக்கமே இருக்காது. ஆனா வந்துட்டு வீட்டுல பெரிய போட்டோவா வாங்கி மாட்டி வச்சிருப்பாங்க. அதுல என்ன சொல்லுவாங்களா, கடவுளை பார்த்தாலே உனக்கு அவர் அவர்கிட்ட போய் வேண்ட வேணாம், உன் மனசுல அவரை சுத்தி சுத்தி இருக்கிற மாதிரி அவர் போட்டோவை மாட்டி வச்சுட்டு நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அந்த கடவுளை பார்த்து நினைச்சா போதும், அது நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிற, அது உண்மைதானா?
அதுவும் உண்மைதானம்மா. பூசலார் மனசுக்குள்ள ஈசனுக்கு கோயில் கட்டலையா? பூசலார் மனசுக்குள்ள ஈசனுக்கு கோயில் கட்டினாரு. ராஜராஜ சோழன் ஆவுடையார் கோயிலை கட்டினாரு. அந்த கோயில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு ராஜராஜ சோழன் கூப்பிடுறாரு. இல்ல இல்ல, நான் பூசலாரோட கோயில்ல எழுந்தருள நாள் வந்து நீ குறிச்ச நாள், அதனால நான் பூசலாரோட கோயில்ல எழுந்தருளுவேன், அதனால நீ இன்னொரு நாளை குறி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொன்னதா ஒரு வரலாறும் நம்மளுக்கு தெரியும் தானம்மா. அப்ப மனசால நம்ம வந்து பெருசா பூஜை புனஸ்காரம் அதெல்லாம் செய்யலனாலும்மா, நீ இப்ப இங்க விநாயகர் இருக்காரு, விநாயகரை மனசார நான் ஆத்மார்த்தமா ஒரு பத்து செகண்ட் வேணும்னா கூட அவரோட கருணை பார்வை நம்மளுக்கு கிடைக்கும் தான்.
சோ அவரை பார்த்தாலே கோபுரம் பார்த்தாலே கோடி நன்மை, கோடி புண்ணியம், அந்த மாதிரிதான்.
கண்டிப்பா கோடி புண்ணியம். ஆஹ் அந்த மாதிரிதான் அந்த மாதிரிதான் நம்ம மனசு லயிச்சு எது செஞ்சாலும்மா, இன்னைக்கெல்லாம் நாலு மணி நேரம் பூஜை செய்யற, உன் மனசு அங்க லயிக்கவே இல்லை, அந்த பூஜைக்கு என்னம்மா பயன்? நீ மனசு லயிச்சு பார்த்தாலே போதுமா, அதுக்கான இது வந்து வந்து தீரும்.
திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னாலே சூர சம்ஹாரம், சூரனை சம்ஹாரம் பண்ண இடம் திருச்செந்தூர் தான். சஷ்டிக்கு முதல் முக்கியமான இடம் எதுன்னா நம்ம திருச்செந்தூர் தான். சோ வந்து சூர எதிரிகள் பிரச்சனை இருக்கா திருச்செந்தூர் போங்க. முருகனை முருகன் வந்து சூரனை சம்ஹாரம் பண்ற மாதிரி எதிரிகள் நம்ம நம்மளை விட்டு விலகிடுவாங்க, அவங்கள வெட்டி வீசிடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மை மேம்?
அது நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் உண்மைம்மா, லட்சம் பர்சன்ட் உண்மை. அது மட்டும் இல்லம்மா, முருகனை வழிபாடு பண்றோம். ஒன்னும் இல்லம்மா, இப்ப கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்றோம். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணாலே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துக்கும் போனா எந்த இடத்துக்கு போனாலும் வேலையாயிடும். நம்ம கைக்குன்னு ஒரு ராசி கிடைச்சிடும். சர்வ ஜன வசீகரம் அப்படின்றது வரும். நம்ம மன்மதனை போல அழகாவாங்க. அதுல வந்து கந்தசஷ்டி கவசத்துல ஆஹ் அந்த தேவராயர் வந்து கொடுத்தே இருப்பாருமா. அதாவது ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே செபித்து உகந்து நீரணி அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசைமனர் என்பர் செயலது அருள்வர் மாற்றர் எல்லாம் வந்து வணங்குவர் நவக்கோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் நீ ரெட்டாய் வாழ்வர். இதெல்லாமே அதுல சொல்லியிருப்பாங்கம்மா. அது அத்தனை உண்மை. அதாவது ஒன்பது கோலம் வந்து சந்தோஷப்பட்டு நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம லைஃப்ல கெடுக்கிறதுக்குன்னு எதுவுமே இருக்காதான். கந்தசஷ்டி கவசம் டெய்லி பாராயணம் பண்ணாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் கந்தசஷ்டி கவசம் இவ்வளவு விஷயம் இருக்குன்னு. ஆனா நம்மள எத்தனை பேர் பாராயணம் பண்றோம்? அதே மாதிரிதான் கந்
இல்ல எல்லாருக்கும் என்னன்னா வந்துட்டு ஒரு பயம் வந்தாதான் கந்த சஷ்டி கவசம் சொல்லுவோம்.
ஆமா, நடுராத்திரி ஒரு பேய் கனவு வந்துச்சுன்னா ஆமா
ஏதோ மனசு சரியில்லையா, ஆமா மனசு சரியில்லையா கந்த சஷ்டி கவசத்தை தெரியுதோ தெரியலையோ போன் இப்ப வந்துருச்சு போட்டு விட்டுருவோம்.
இல்லம்மா காக்கா காக்கா கனகவேல் காக்கான்னு திருப்பி திருப்பி சொல்லியிருந்தாலே அந்த ஆத்மா நம்மளை விட்டு போயிடும். உம்
இப்ப அந்த மாதிரிதான் கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசத்துல இவ்வளவு பவர் இருக்குன்னு அந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். சஷ்டி விரதம் முடிஞ்சு கந்த சஷ்டியை ஃபுல்லா சொல்லி கவசத்தை ஃபுல்லா சொல்லிட்டு அந்த பாலோ தேனோ ஏதோ ஒண்ணு குடிச்சு அந்த விரதத்தை முடிக்கிறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறத.
அம்மா நிறைய பேர் வெறும் மிளகு தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருப்பாங்க சஷ்டி விரதம். ஆறு மணிக்கு மேலதான் ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க.
ஆமா, சஷ்டி விரதம் கண்டிப்பா அது நம்ம தெளிவா சஷ்டி விரதம் எப்படி இந்த இந்த அக்டோபர்ல வந்து சஷ்டி விரதம் வரும். அந்த தெளிவான பதிவா தெளிவா நம்ம போடுவோம். ஓ, திருச்செந்தூர்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, திருச்செந்தூர் முருகனை போய் முருகா அப்படின்னு கும்பிட்டா அவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய தெளிவா சொல்லியிருக்கீங்க. அவருக்கு வந்து தேனும் திணையும் வச்சாலே போதும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாரு, மனசார கும்பிட்டா போதும்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து முருகனை பத்தியோ யா எந்த கடவுளை பத்தி என்ன டவுட் கேட்கறாங்களோ அது தெளிவா நான் உங்ககிட்ட கேட்கிறேன். மக்களுக்கு நீங்க தெளிவா சொல்லுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.